இது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாடக்கூடிய சமயத்துல பித்தா பிறைசூடி பெருமானே வெண்ணை நல்லூர் எப்படி படிக்காங்கன்னு சொல்லி பார்க்கக்கூடிய சமயத்துல கடைசி முடிக்கிற நேரத்துல வந்து அவங்க எப்படி இழுத்து முடிக்காங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகி போகும். ரெண்டாவது, பன்னிடை தமிழ் ஒப்பாய், பழத்தினில் சுவை ஒப்பாய், கண்ணிடை மணி ஒப்பாய், கடு விருள் சுடர் ஒப்பாய், மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடி நீ என்று. பன்னிடை தமிழ் ஒப்பாய், பண்ணாலே தமிழ், தமிழை பண்ணோடி தேவாரமாக திருமுறையாக உங்களுடைய செவிக்கெல்லாம் தராங்க. அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கிடைத்ததற்கு பேரு. பண்ணும் பதம் மேலும் பல ஓசை தமிழவையும் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, யார் சொல்லியிருக்காங்க? நாவுக்கரசு சுவாமிகள். இப்படி வந்து பண்ணை வந்து தமிழ்ல இருந்து பிரிக்க முடியாது. அது போன்று நீங்க முறையாக தேவாரம் கற்பித்தாச்சுன்னா படித்தாச்சுன்னா படிக்கிறதை விட கற்றல் கேட்டல் உடையார் பெரியார். யார் பெரியார்னு சொல்லியாச்சுனாலே அதுலேயே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஒரே ஒரு பாட்டு தான், வேற ஒன்றும் இல்லை, அது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து ஒரு சிவாலயத்தை வந்து பெருக்குவதால் கிடைக்கும் இன்பம் ஒரு மடங்குன்னு நினைச்சுடுங்க. அங்க மெழுகியாச்சுன்னா 10 மடங்கு இன்பம் கிடைக்குமா. அதை விட தூய மலர் பறித்து மாலையாக தொடுத்து இறைவனுக்கு அளித்தால் விண்ணுலகு கிடைக்குமா. அதை விட சிவாலயத்தில் விளக்கேற்றி தொண்டு செய்பவர்களுக்கு உண்மை ஞானம் கிட்டுமா. அதை விட மேலான தொண்டு திருமுறை பாடல்களை வாய்விட்டு பாடி துதிப்போர்க்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் சிவபெருமான். அளவில்லாத அருளுவார் சிவபெருமான். விளக்கினார் பெற்ற இன்பம் எழுக்கினார் பதிற்றியாகும், துளக்கினர் மலர் தொடுத்தால் தூய விண் ஏறலாகும், விளக்கிட்டார் வேறு சொல்லின் மெய்ஞெறி ஞானமாகும், அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறே. ஐயா ஒரு 3 பண்ணு சொல்லியிருக்காங்க. நட்டப்பாடை, அடுத்தது கொல்லிப்பண். கொல்லிப்பண் உகந்தார் குறுக்கை வீரட்டனாரே. குறுக்கை வீரட்டானார்னு சொல்லக்கூடியது வந்து சிவபெருமான். இந்த திருஅதிகை வீரட்டானார் இருக்குல்ல, திருஅதிகையில் உள்ள வீரட்டனேஸ்வரர் கோயில்ல சிவனே விரும்பி கேட்டது கொல்லிப்பண். அந்த அதே மாதிரி அடுத்ததா வந்து பித்தா பிறைசூடி, அது இந்தளம் பண். இந்த பண்ணுக்கெல்லாம் வித்திட்டது யாருன்னா காரைக்கால் அம்மையார். அதுதான் மூத்த யாரு, மூத்த சிவனடியார்னு சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் நீங்க 63 நாயன்மார்கள் பார்த்துருப்பீங்க, உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க தான் முதல்ல நட்டபாடை பண்ணில் கம்பீர நாட்டில் அப்படியே பாடினாங்க. அதை திருஞான சம்பந்தர் தன்னுடைய முதல் பாடலில் எடுத்துக்கிட்டாரு. இந்தளம் பண்ண அடுத்தது ரெண்டாவது வந்து கொங்கை திறங்கி நரம்பெழுந்துன்னு சொல்லக்கூடிய பாடல், அது நட்டப்பாடை. அடுத்தது வந்து இந்தளம் பண்ண வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொல்லிப்பண் உகந்தாரேன்னு சொல்லக்கூடிய சுந்தரர் கொல்லிப்பண்ணை எடுத்துக்கிட்டாரு. ஐயா கிடைத்ததற்கே பேரு. நீங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு புண்ணியம் செய்ய இருக்கான், பூ உண்டு நீர் உண்டுன்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு கிடைத்திருக்கிற ஒரு நேரத்தில் அன்பிற்கிற நண்பர் சொன்னார். இன்னைக்கு வந்து நம்ம எனக்கு அடியனுக்கு டைம் கிடைச்சனால வந்துட்டேன். அடுத்த இடம்லாம் வர சந்தர்ப்பம் இல்லைனாலும் நீங்கள்லாம் இதை விட நீங்கள் ஒன்று நல்லா கேட்டுடுங்க. இந்த பாட்டை வீட்டில் போய் வாய் விட்டு படிங்க.
தப்பா இருக்குன்னு நினைக்காதீங்க. வாய் விட்டு படிச்சாச்சுன்னா நோய் விட்டு போகுன்னு சொல்ல முடியாது. அந்த கொல்லி பண்ணுக்கெல்லாம் நிறைய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி நட்டப்பாடை பண்ணுக்கு ஒவ்வொரு பண்ணுக்கும் ஆற்றல் உண்டு. இந்த இளம் பண்ணுக்கு ஒரு ஆற்றல் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு வந்து வினைகள் போகிறத விட எந்த நோய் நொடியும் தாக்காம இருக்கும். நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடிய சமயத்தில் நல்லா இருக்கும். ஐயா தம்பியாவதாரை பற்றி அது சொல்லதுக்கே வேண்டாம். அதாவது என்னன்னா வந்து சுற்று வட்டாரத்திலே எல்லாருக்கும் தெரியும். மண்ணில் நல்ல வண்ணம்னு சொல்லக்கூடிய ஒரு மங்கள பதியம். தினசரி நீங்கள் எந்திரிச்ச உடனே சுவாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு அதை படிச்சேன்னு நினச்சிக்கிடுங்க. வீட்டில் மங்களம் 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 வேற மங்களம் வேற, மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஐயா வந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்த மதிப்பிற்குரிய அன்பு நண்பர் முரளி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா வந்து வருங்காலங்களிலும் தொடர்ந்து இன்னைக்கு வந்து நீங்கள் நல்லா ஒரு நல்ல அடியனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவங்க எங்கே நிறுத்துவாங்களோ அதுக்கு பிறகு ஆரம்பிங்க. எங்கே கூட்டுவாங்க எங்கே குறைக்காங்க அதை நல்லா கவனிங்க. ஈஸியாக புரிஞ்சுவிடும். ஐயா அடியன் வந்து முத்துக்குமார் சிங் ஐயாட்ட படித்தேன். தேவாரம் படிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பாட்டை ஒரு மாதம் சொல்லியிருந்தேன். தப்பா நினைக்காதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து திருமுறைகள் எல்லாம் தெரிஞ்சனால ஐயா கொஞ்சம் சொல்லி தராங்க, நீங்கள் கிளியராக பிடிச்சி விடுங்க. மண்ணில் நல்ல வண்ணம்னு சொல்லக்கூடியது எந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க, எந்த இடத்துல இது பண்ணாங்க, எந்த இடத்துல கூட்டுவாங்க குறைக்காங்க, இதை அப்படியே நீங்கள் கேட்க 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 அப்படியே வந்து உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிட்டுன்னு நினச்சிடுங்க. நீங்கள்லாம் வந்து பன்னிசை வித்தகர்களாக ஆகிவிடலாம். இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இது இந்த ஐயா படித்த பாடல் வந்து நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம். மந்திரம்னா மனதால் நினைப்பவரை காப்பது. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லானாகிய சிவபெருமான் அருளிய அருளாளர்களை கொண்டு எனதுரை தனதுரையாக என்று திருஞான சம்பந்தரும் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்வது போல எல்லாம் வந்து ஒவ்வொரு பதிகங்களும் பலன் தரும் பதிகங்களாக இருக்கும். இப்ப நீங்க முத பதியம் படிச்சாச்சுன்னா தொல்வினை தீர்தல். இப்ப ரெண்டாவது ஐயா சொன்ன பதியம் வயிற்று வலியே வராது. மூணாவது பதியம் படிக்கக்கூடிய சமயத்துல உங்களுக்கு மங்களகரமான, அதாவது மங்களகரமான நிகழ்ச்சி தான் நடக்கும். அந்த மங்களம் வேற மங்களம் வேற, அது நிறைய பேர் தெரியாம இருப்பாங்க. மங்களம்னா முடிவு, மங்களம்னா சுப மங்களம், மங்களம் மங்களகரமான நிகழ்ச்சிகள் அதெல்லாம் நடக்கும். அதை மண்ணில் நல்ல வண்ணம் பாட்டுல ஐயா ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவர தானனை ஆண்டவர். இது ரொம்ப கண்டிப்பா தெரியணும். எதுனா நிறைய பேர் தெரியாம அம்மா வந்து பால் கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னன்னா வந்து அம்மா பொற்கிண்ணத்துல பால் கொடுத்தாங்க. ஏன்னா அம்மா வந்து உண்ணாமுலையாளோடு உமையாளோடு பாக உண்ணாமுலையாளோடு, அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஐயா வந்து கிடைத்ததற்கரிய நேரம் வந்து காலம். இப்போ இனி வந்து 3 மணி வராது. உங்களுக்கு கிடைச்ச நேரத்துல நீங்க எல்லாம் என்னன்னா வந்து சிவலோக நுழைவாயிலுக்கு ரிசர்வேஷன் போட்டீங்க.
அதாவது உங்களுக்கு வந்து வீடு பேர் கிடைக்கும். வீடு பேருன்னா முத்தி கிடைக்கும். அதாவது என்னன்னா எந்த லோகத்துக்கும் செல்லக்கூடிய துருப்பு சீட்டு தான் தேவார ஏடுகள். அந்த தேவார ஏடுகள் வந்து மிக மிக சிறப்பானது. பழைய காலத்துலலாம் எந்த பிரச்சனையும் டாக்டரே பார்க்க மாட்டாங்க. தேவார ஏட்டை போடுவாங்க, பார்த்தோன்னா பதியம் என்ன வருவோ படிப்பாங்க. நீங்களும் வந்து அதே மாதிரி ஐயா சொல்லதை கற்று கேட்டு உணர்ந்து அதன்பால் நின்று இறையருளை பெற்று எல்லாமல்ல ஈசனிடம் பரிபக்குவமாக அவனருளை நோக்கி சென்று எல்லோரும் இன்புற்று வாழ எல்லாமல்ல ஈசனை வேண்டிக் கொள்கிறேன். நண்பர் முரளிக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணமா பார்வதி பதையே.
மகாதேவா.